Hello friends, welcome to Kaniyin veedu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ஆரோக்கியமான பச்சை sundakkai kulambu. இந்த குழம்புல யூஸ் பண்ணுற மசாலான்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி தந்தாங்க, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி தந்தாங்க. நான் இந்த ரெசிபியை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் புது வியூவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த டேஸ்டியான குழம்பை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கங்க, ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்திக்கங்க. பச்சரிசி புழுங்கரிசி எதை வேணால் சேர்த்திக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும், அரிசி பொரியணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கங்க. வெந்தயம் கருகாமல் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெந்தயம் கருகிடுச்சுன்னா குழம்பு கசப்பாயிரும். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் காரத்துக்கு ஒரு 6 மிளகா சேர்த்திக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கங்க. 1 கப் மல்லி சேர்த்திக்கிறேன். இது கூட 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு. இதை நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. மல்லி கருகாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வணங்கிருச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வணக்கும் போது கருவேப்பிலையோட மணம் நல்லா இறங்கும் குழம்புல. இப்போ வணங்கிருச்சு, இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மல்லி எடுத்த அதே கப்பில் நான் 1 கப் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதை வேணால் நீங்கள் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதே கப்பில் 1 கப் துருவன் தேங்காய் சேர்த்திக்கோங்க. இது கூட 4 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. இந்த தேங்காய் மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க.
இப்போ தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்ச சுண்டைக்காயை சேர்த்திக்கிறேன். ஒவ்வொருத்தர் இடித்து சேர்த்துவாங்க. இடித்து செய்யும்போது நம்ம அதில் இருக்கிற விதையெல்லாம் போயிடும். அதனால் நான் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இந்த சுண்டைக்காய் நல்லா எண்ணெயிலேயே வறுபடணும். சுண்டைக்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த செலவு சாமானமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆறிடுச்சு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இதை தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச சுண்டைக்காயிலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இது கூட சேர்த்தி ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துருங்க. குழம்புல இந்த சுண்டைக்காயோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், மசாலா அரைச்சாச்சு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், சுண்டைக்காய் அங்கங்கே தெரியுது. இதை நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு சட்டியில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. புளிக்குழம்பு எல்லாமே நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. முழுசாக இருக்கிற வெங்காயத்தை ஒரு 10 சேர்த்திக்கலாம். வெங்காயம் முழுசாக சேர்த்தும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு வரமிளகா தாளிப்புக்கு. வெங்காயம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணும். நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் வறுபட்டுருச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். இதை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட நம்ம குழம்புக்கு அரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்தா சுண்டைக்காயையும் சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். கிளறி கொடுத்துட்டே இருங்க. நம்ம பருப்பு அரிசியெல்லாம் போட்டிருக்கோம், அடி பிடிச்சிரும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கங்க. ஏன்னா குழம்பு திக்காகும். சொன்ன மாதிரி பருப்பு அரிசியெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் திக்காகும். அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைப்போம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இப்போ நல்லா இது கொதி வரணும். புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். வேகட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. எண்ணெய் பிரியுது, பார்த்துக்குங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற முழு வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் ஊறி போயிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முழுசாக வெங்காயத்தை போட்டு ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் முழு வெங்காயத்தை தான் யூஸ் பண்ணுவீங்க. இப்போ இதில் கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மெத்தடில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.